ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை யாவரையும் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் இந்த கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு ஒரு நல்ல வார்த்தையை தந்திருக்கிறார். உபாகமம் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய செய்தி தலைப்பு, ஆயிரம் மடங்கு நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். இப்பொழுது இருக்கிற காட்டிலும் ஆயிரம் மடங்கு கர்த்தர் உன்னை உயர்த்த போகிறார். இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும். இன்னைக்கு ஆசீர்வாதத்திற்காக அநேகர் ஆசைப்படுவாங்க. ஆண்டவர் என்னை இப்படி வைக்க மாட்டாரா, அவர்களை போல வைக்க மாட்டாரா, இவர்களை போல வைக்க மாட்டாரா? இன்னைக்கு ஆசீர்வாதத்திற்காக ஒரு பகுதியில அநேகர் அங்குமிங்கும் ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. சிலர்கள் இரவு பகலும் பிரயாசப்பட்டு கொண்டு இருப்பாங்க. சிலங்க வேலை வேலைன்னு போய் கொண்டு இருப்பாங்க. என்னாலும் ஆசீர்வதிக்கிறவர் யார் என்று சொன்னால் ஆண்டவர் ஒருவர் தான். நான் ஒருவனை ஆசீர்வதித்தால் ஒழிய வேறு ஒருவன் வந்து ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியாது. இயேசுதான் ஆசீர்வாதத்தை கொடுக்கிற கர்த்தராக இருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதத்தை இன்னைக்கு நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்முடைய தலைமுறைகள் நம்முடைய வாழ்க்கையில நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஆயிரம் மடங்கு கர்த்தருடைய ஆவியை நம்மளை உயர்த்த வேண்டும் என்று சொன்னால், இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் நாம் ஆண்டவருக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டாமா? அதை பார்க்க வேண்டும். ஏன் சொன்னால் ஆண்டவருக்காக ஏதாவது செய்தால்தான் கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் ஆண்டவர் கொடுத்த கொடுக்கப்பட்ட வார்த்தை, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு. அப்படி என்று சொன்னால் இன்றைக்கு நாம் எந்த எந்த ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், அதை பார்க்க வேண்டும். நம்பர் ஒன் படிக்கும் பொழுது எட்டாம் வசனம், இதோ இந்த தேசத்தை உங்களுக்கு முன்பாக வைத்தேன், நீங்கள் போய் கர்த்தர் உங்கள் பிதாக்களின் ஆபிரகாமுக்கு ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் அவர்களுக்கு பின்வரும் அவர்கள் சந்ததிக்கும் ஆணையிட்டு கொடுத்த அந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்றார். நீங்கள் போய், நீங்கள் கடந்து போய் ஆண்டவர் ஆபிரகாம் ஈசாக் யாக்கோபுக்கு ஆணையிட்டு கொடுத்த அந்த தேசத்தை இன்றைக்கு நாம் நம்முடைய தலைமுறைகள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு ஆண்டவருக்காக நாம் ஊழியம் செய்கிறதற்காக கடந்து போக வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகள் இன்றைக்கு பலவிதமான ஒரு சோர்வுல, தேவனுடைய நன்மைகள் எல்லாம் இழக்கப்பட்டு ஆண்டவர் அநேகரை கூப்பிட்டிருப்பார். மகனே வா, மகளே வா, என்னுடைய வேலையை செய், நீ சுதந்திரித்துக் கொள்ளு, இந்த தேசமெல்லாம் நான் உனக்காக தந்திருக்கிறேன், உன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் இதை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி. ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவர் சொல்லிட்டார். ஆனா நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், நாம் அமைதியாக இருந்து கொண்டு இருக்கிறோம். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடிக்கு, அவருடைய சத்தத்துக்கு செவிசாய்க்காதபடிக்கு நம்முடைய இஷ்டத்துக்கு ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் உங்கள் மேல ஒரு வார்த்தையை வச்சிருக்கிறாரு, நீங்க இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு உங்களை உயர்த்தும்படிக்கு. அவருக்கு ஒரு விருப்பம், என் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி. அப்போ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பிள்ளைகளாகி இருக்கிற நீங்கள் அவருடைய சித்தத்தை செய்ய வேண்டும், அவருடைய வேலையை நீங்க செய்ய வேண்டும், கடந்து போக வேண்டும். ஆண்டவர் எங்கே உங்களை அனுப்புகிறாரோ அங்கே நீங்க கடந்து போய் அவருடைய ஊழியத்தை செய்யும் பொழுது, அநேகருக்கு சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது, சிறைப்பட்ட ஜனங்களுக்கு விடுதலையாக்கும்படிக்கு அநேகர் கட்டப்பட்ட நிலைமையில இருப்பாங்க, அவர்களுக்காக ஜெபித்து பரலோக ராஜ்யத்தை பிரசங்கித்து அவர்களை பரலோக ராஜ்யத்திற்கு நேராக வழிநடத்தும் பொழுது நிச்சயம் சொல்லுகிறேன், அந்த மக்களை சுதந்திரித்துக் கொள்ளுவீங்க. அது மாத்திரமல்ல, அந்த தேசங்களை எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு தருவார், நிச்சயம் தருவார். யாரையும் சும்மா ஆண்டவர் அனுப்பவே மாட்டார். ஆண்டவருக்காக ஒருவன் ஊழியம் செய்வானானால் கர்த்தர் அவனை கனம் பண்ணுவார், நிச்சயம் கனம் பண்ணுவார். ஏன் ஆண்டவர் இதை செய்கிறார்? நீங்க அவருடைய காரியத்தை செய்யறீங்க, அவருடைய ஊழியத்தை செய்றீங்க. உங்களை சும்மா விடுவாரா? சும்மா விடவே மாட்டார். கர்த்தர் கனப்படுத்துவார், தேசத்திலே கனப்படுத்துவார், தேசத்திலே உன்னதமான இடத்துல வைப்பார். அவருடைய நிறைவு உங்களுடைய தலைமுறைகள் பார்க்க முடியும். இன்னைக்கு ஆயிரம் மடங்கு ஆண்டவர் உங்களுக்கு தர விரும்புகிறார். இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு நான் உன்னை உயர்த்த போகிறேன், உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக மாற்றப் போகிறேன். அநேக வாக்குத்தத்தங்களை எல்லாம் நீங்க பெற்றிருப்பீங்க. ஆனால் நாம் தேசங்களை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். தேவ ஜனத்திற்கு, பரலோக ராஜ்யத்திற்காக நாம் கடந்து போக வேண்டும். அநேகரை பரலோக ராஜ்யத்திற்காக எடுக்கிறதற்கு, அநேக தேவனுடைய பிள்ளைகளை கூட்டி சேர்க்கிறதற்காக நாம் கடந்து போகும் பொழுது, அவருடைய சித்தமான ஊழியங்களை செய்யும் பொழுதுதான் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறதற்காக அவர் கடந்து வருவார். தேசங்களை உங்களுக்கு கையில தருவார். உங்களுடைய தலைமுறைகள் எல்லாம் தேசத்தை ஆளுகை செய்கிறவர்களாக வருவார்கள். ராஜாக்களாக, பிரபுக்களாக, தேசத்தின் அதிகாரிகளாக ஆண்டவர் மாற்றுவார்.
இன்னைக்கு அநேகர் சொல்லுவாங்க, ஆண்டவர் அழைச்சி நான் வந்தேன், ஆனால் ஏன் இன்னைக்கு அதை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை? ஆண்டவர் அழைச்சிருக்கிறார், ஆனால் நாம் அவருடைய சித்தத்தை செய்யாதபடிக்கு நம்முடைய இஷ்டமான காரியங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு பிதாக்களுக்கு ஆண்டவர் கொடுத்த தேசம் இருக்கிறது. இந்த தேசம் உங்களுக்கு முன்பாக கர்த்தர் வைத்திருக்கிறார். நான் கடந்து போக வேண்டும். வலது கையும் இடது கையும் அறியாத அநேக லட்சம் ஜனங்கள் இருக்கிறாங்க நாலா பக்கம். அவர்கள் மத்தியில் ஆண்டவருடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க வேண்டும், அநேகரை சீசராக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வேலையாக இருக்கிறது. இனி அசதியாக இருக்கிற காலம் அல்ல, சோர்வாக இருக்கிற ஒரு காலம் அல்ல. இயேசுவுக்காக கடந்து போக வேண்டும். அதுதான் ஆண்டவர் பார்க்கிறார். அப்பொழுது நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில தந்திருக்கிற அந்த ஆசீர்வாதமான வார்த்தைகளை ஆண்டவர் நிறைவேற்றி தருவார். வாக்கு தத்தங்கள் நிறைவேற்றுவார். விருது உங்களை அனுப்பவே மாட்டார். நம்பர் டூ படிக்கும் பொழுது இருபத்தி ஒண்ணாம் வசனம், இதோ உன் தேவனாகிய கர்த்தர் இந்த தேசத்தை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். உன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ போய் அதை சுதந்திரித்துக் கொள், பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்றார். ஆண்டவர் ஆயிரம் மடங்கு உங்களை கனப்படுத்தி ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆயிரம் மடங்கு அந்த ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நீங்க கடந்து போகும் பொழுது, ஊழியத்திற்காக கடந்து போகும் பொழுது, ஆண்டவருடைய சித்தங்களை செய்கிறதற்காக கடந்து போகும் பொழுது, ஆண்டவருடைய வேலையை செய்ய கடந்து போகும், பயப்படக்கூடாது, கலங்கவும் கூடாது, தைரியமாக இருக்க வேண்டும். பாருங்க, இந்த இயேசுவுக்காக, ஆண்டவருடைய ஊழியத்திற்காக இந்த உலகத்துல அநேக இரத்த சாட்சியாக மரித்தாங்க. சரித்திரத்துல பார்க்கும் பொழுது குறைந்தது ஒரு எட்டரை கோடிக்கு மேல ஜனங்க இரத்த சாட்சியாக இறந்திருக்கிறாங்களா. அப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இயேசுவுக்காக, பரலோக ராஜ்யத்திற்காக நாம் என்ன செய்திருக்கிறோம்? நம்முடைய பிள்ளைங்க, நம்முடைய குடும்பம் தான் இருக்கிறோம். ஏதோ ஒரு பயம் நம்மளை ஆளுகை செய்திருக்கிற அல்லவா? ஏதோ ஒரு கலக்கம் நம்மளை ஆளுகை செய்திருக்க அல்லவா? ஆனால் ஆண்டவர் சொல்லி, நீ பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்கிறார். நீ கலங்காத, நீ சோர்ந்து போவாத, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை. நீ கடந்து போக வேண்டும். பரலோக ராஜ்யத்தை பிரசங்கிக்க வேண்டும்.
இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இந்த சாத்தான் கொண்டு போடுகிற ஒரு காரியம், உன்னுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக் கூடாதபடிக்கு கலங்கி கொண்டு இருக்கிறீங்க, பயந்து கொண்டு இருக்கிறீங்க, தரிசனங்களை இழந்து கொண்டு இருக்கிறீங்க, வெளிப்பாடுகளை இழந்து கொண்டு இருக்கிறீங்க. ஊழியம் செய்ய முடியவில்லையே, தேசங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லையே என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ புலம்பாத, நீ கலங்காத, நீ பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் நீ இந்த தேசங்களை சுதந்திரித்துக் கொள்கிறதற்காக நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறதற்காக நான் உன்னோடு இருக்கிறேன். நான் நிச்சயம் உன் மேல என் வார்த்தையை வைத்திருக்கிறேன். நீ கடந்து போகும் பொழுது என் அக்கினியான வார்த்தைகள் உன் நாவில வைக்கிறேன். இன்னைக்கு தேவ பிள்ளையே, உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையையும் ஆண்டவர் வார்த்தையை வைத்திருக்கிறார், உன்னை ஆசீர்வதிக்கிறதற்காக தான். அது வாக்குத்தத்தமான வார்த்தையை நீங்க நம்ப வேண்டும். ஒரு நாள் நிச்சயம் அதை நிறைவேற்றி தருவார். உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையை நிறைவேற்றி தருவார். இன்னைக்கு அநேகருடைய அழைப்பை பெற்ற தேவ பிள்ளைங்க பின்மாற்றம் அடைந்திருக்கிறாங்க. அழைப்பை பெற்ற ஜனங்கள் திசை மாறி போய் கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவர் அழைத்தவர் சும்மா விடவே மாட்டார். கனப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார், உயர்வான இடத்துல வைப்பார். நம்பர் த்ரீ படிக்கும் பொழுது பார்க்கும் பொழுது முப்பதாம் வசனத்துல, உங்களுக்கு முன் செல்லும் உங்கள் தேவனாய் கர்த்தர் தாமே எகிப்தில் உங்களோடு இருந்து உங்களுடைய கண்களுக்கு முன்பாக செய்த எல்லாவற்றை போலவும் வனாந்தரத்திலே செய்து வந்தது போலவும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு உயர்த்துகிற கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாருக்கு? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. அந்த இஸ்ரவேல் ஜனங்களாக இருக்கிற நாம், விசுவாசிகளின் தகப்பனாகி இருக்கிற ஆபிரகாமுடைய சந்ததியாக இருக்கிற நாம், நமக்காக ஆண்டவர் யுத்தம் பண்ணுவாராம். தேசங்களை சுதந்திரித்துக் கொள்ளும் பொழுது, தேவனுடைய வேலை செய்த ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளும் பொழுது, உங்களுக்கு விரோதமா இருக்கிற எரிச்சலின் ஆவிகளை நிர்மூலம் பண்ண வேண்டும் என்று சொல்லி, பலவானுடைய கிரிகளை நிர்மூலம் பண்ண வேண்டும் என்று சொல்லி, அமலேக்கனுடைய கிரிகைகளை நிர்மூலம் பண்ண வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். அப்படின்னு சும்மா இருக்கலாமா? தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டாம் அல்லவா? இனி சும்மா இருந்து அப்படியே கடந்து போகலாமா? இருக்கக்கூடாது. யுத்தம் பண்ண போகிறார் ஆண்டவர். உங்களுக்காக எழும்ப வேண்டும். வேதம் சொல்லுகிறது, எழும்பு சீயோனே எழும்பு, உன் வல்லமையை தரித்துக் கொள் என்று சொல்லி. அப்ப எழும்பும் பொழுது ஆண்டவர் யுத்தம் பண்ணுவார். தேசங்களை சுதந்திரித்துக் கொள்ளுகிறதற்காக, அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்களை மீட்டுக் கொள்ளுகிறதற்காக உங்களோடு கூட ஆண்டவர் வரப்போகிறார். யூத ராஜசிங்கம் வரப்போகிறார்.
அவர் வரும் பொழுது அவருடைய மகிமை நீங்க பார்ப்பீங்க. போகிற இடங்கள் எல்லாம் அற்புத அடையாளங்களை நீங்க பார்ப்பீங்க. கர்த்தர் வெளிப்படுகிறது அவருடைய கிரியைகளை நீங்க பார்ப்பீங்க. அதிசயமான காரியங்களை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில செய்யும் பொழுது நிச்சயம் தேசங்களை மாற்றுவார். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் யுத்தம் பண்ண போகிறார். நீ சோர்ந்து போகாத. உன்னை உயர்த்துகிறதற்காக யுத்தம் பண்ண போகிறார். உன்னை சீமானாக மாற்றுகிறதற்காக யுத்தம் பண்ண போகிறார். அநேக காரியத்தை குறித்து புலம்பிக் கொண்டு கலங்கி பயப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. ஐயோ என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உன்னை ஆசீர்வதிக்கிறதற்காக, உன் தரித்திரங்களை மாற்றுகிறதற்காக, உன் வறுமைகளை மாற்றுகிறதற்காக நான் உனக்காக இறங்கி வந்து உனக்காக யுத்தம் பண்ண போகிறேன். நீ கடந்து போ மகளே என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ கடந்து போ மகனே என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் இயேசுவுக்காக கடந்து போகும் பொழுது தேசங்களை சுதந்திரித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய ஆயிரம் மடங்கான இந்த ஆசீர்வாதங்கள் கிடைக்காத ஒரே ஒரு காரணம் என்று சொன்னால், கர்த்தருக்காக செய்கிறதை, ஊழியத்தை செய்கிறதை, கர்த்தருடைய வேலைகளை செய்கிறதை இன்னைக்கு அநேகர் உற்சாகத்தோடு செய்கிறது அல்ல. ஏதோ ஒரு ஏனோ தானோ என்று சொல்லி ஏதோ ஒரு ஆண்டவர் வேலை தந்துட்டார், ஒரு சோர்வு, ஒரு நிர்விசாரங்கள். அப்படி அல்ல. இந்த தேசமெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிறார். உற்சாகத்தோடு கடந்து போக வேண்டும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேலை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லி. அந்த சாபங்கள் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடாது. அநேகருடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது கண்ணீரும் வேதனையுமாக அநேக ஜனங்கள் தேற்றுவார் இல்லாமல் இருக்கிறாங்க. அநேகருடைய வாழ்க்கையில ஒரு நிம்மதியற்ற நிலைமையில இருக்கிறாங்க. இருளுக்குள்ள அநேக ஜனங்கள் குடிகொண்டு இருக்கிறாங்க. பாவ கட்டில் அநேக ஜனங்கள் வீழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அநேக ஜனங்களுடைய பார்க்கும் பொழுது அந்த காலத்திலும் மரண இருளிலும் பிசாசுடைய கட்டுகளிலும் விக்கிரக கட்டுகளிலும் அநேக ஜனங்கள் மூழ்கி கொண்டிருக்கிறாங்க. அவர்களை மீட்டெடுக்கும் பொழுது கர்த்தர் உன்னை சும்மா விடுவாரா? நிச்சயம் உன்னை ஆசீர்வதிப்பார். உனக்காக யுத்தம் பண்ண போகிறார். நீ எந்த இடத்துல ஊழியம் செய்கிறாயோ, நீ எந்த இடத்துல இருக்கிறாயோ, பயப்படாதீங்க, கலங்காதீங்க, உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். ஒரு வார்த்தை கூட சொல்லி முடிக்கிறேன் பாருங்க. நம்பர் போர் படிக்கும் பொழுது முப்பத்தி ரெண்டு, உங்கள் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் பாளையம் இறங்கித்தக்க இடத்திலே இடத்தை பார்க்கவும் நீங்கள் போக வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டவும். இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறதற்காக ஒரு வழியை காட்டி தருகிறார். வழி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கழுகு தன் குஞ்சுகளை சிறகு மேல தோளின் மேல தூக்கி கொண்டு வந்தது போல அந்த எகிப்தில் இருந்து செங்கடலை பிளக்க பண்ணி அவர் கூட்டிக் கொண்டு வந்தார். எதற்காக? ஒரு வழியை வனாந்தரத்துல காட்டுகிறதற்காக, அந்த கானானை சுதந்திரித்துக் கொள்ளுகிறதற்காக, அந்த ஆயிரம் மடங்கான நன்மைகளை பெற்றுக் கொள்ளுகிறதற்காக, பிதாக்களுக்கு ஆணையிட்ட அந்த தேசத்தை கொடுக்கிறதற்காக. தேவ பிள்ளைகளாகி இருக்கிற நீங்கள் கர்த்தருடைய அந்த ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தை நீங்கள் இந்த ஆண்டில சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வழியை மாத்திரம் மறந்து போயிடாதீங்க. வேற வேண்டாத ட்ராக்ல நீங்க போயிடாதீங்க. இயேசு உங்களுக்காக ஒரு ட்ராக் வச்சிருக்கிறாரு. அந்த வழியில போகும் பொழுது நிச்சயம் பிதாக்களுக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த நன்மைகள், அந்த கிருபைகள், அந்த ஆசீர்வாதங்கள், அந்த பாதுகாப்பு, அந்த தேசத்தை உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய தலைமுறை வாழ்க்கையில நீங்கள் நிச்சயம் அதை பெற்றுக் கொள்ளுவீங்க. இன்னைக்கு ஏன் நாம் பெற்றுக்கொள்ள முடியவில்லை? ஆயிரம் மடங்கு வழியை மறந்து போகிறோம். ஆண்டவர் கூட்டிக் கொண்டு வந்த பாதையை மறந்து போகிறோம். அவர் செய்த கிரியைகளை மறந்து போகிறோம். அற்புத அடையாளங்களை மறந்து போகிறோம். அவர் செய்த நன்மைகளை மறந்து போகிறோம். மறந்து போகாதீங்க. பூர்வ பாதைகள் எதை என்று கேட்டு விசாரித்து அந்த பாதையிலே நிலை நிற்கும் பொழுது நிச்சயம் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நிச்சயம் உயர்த்துவார். எத்தனை மடங்கு? ஆயிரம் மடங்கு இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும். அநேகருடைய வாழ்க்கையில தரிசனங்கள் இழந்து, திட்டங்களை இழந்து, வாக்குத்தத்தங்களை இழந்து, தேவன் வைத்த வழியில நிற்காதபடிக்கு தன்னுடைய இருதயத்தின் ஏவுதலின்படி, தன்னுடைய மாம்சத்தினுடைய ஏவுதலின் வழியின்படி ஓடுகிறதுனால அநேகருடைய வாழ்க்கையில நஷ்டமான ஒரு வாழ்க்கை காணப்படுகிறது. அநேகருடைய வாழ்க்கை இழந்து அப்படியே ஒரு ஒன்றுமில்லாத ஒரு சூன்யமான வாழ்க்கை காணப்படுகிறது. தேவனுடைய பிள்ளைகளாகி இருக்கிற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், மகனே மகளே, நீ நான் உனக்கு காட்டுகிற வழியில, நான் உனக்கு வைத்திருக்கிற அந்த வார்த்தையில நீ நிலை நிற்கும் பொழுது ஆண்டவர் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக மாற்றப் போகிறார். நிச்சயம் மாற்றப் போகிறார். முன்னே வழி மாறும் பொழுது, ஆண்டவருடைய பாதைகள் மாறும் பொழுதுதான் நஷ்டங்கள் வருகிறது.
ஆயிரம் மடங்கு நம்மளால பெற்றுக்கொள்ள முடியவில்லை. பிதாக்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினார் பண்ணினார் அந்த சந்ததிகள் பெற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு அதே தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். பிதாக்களின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மளை அழைத்தவர் நம்முடைய தலைமுறைகளை ஆசீர்வதிக்காமல் இருப்பாரா? நிச்சயம் ஆசீர்வதிப்பார். நிச்சயம் நம்மளை உயர்த்துவார். ஏன் இன்னைக்கு சோர்ந்து போய் கொண்டு இருக்கிறீங்க? ஏன் இன்னைக்கு கலங்கி கொண்டு இருக்கிறீங்க? ஏன் இன்னைக்கு சந்தேகப்பட்டு கொண்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வழிகள் எல்லாம் மாறிக்கொண்டு இருக்கிறது. ஆதியிலே விசுவாசத்தோடு இருந்தீங்க, ஆதியிலே வைராக்கியத்தோடு இருந்தீங்க, ஆதியில ஆண்டவருக்காக தோள் கொடுத்தீங்க, அவருடைய ஊழியத்தை வல்லமையோடும் வைராக்கியத்தோடும் உற்சாகத்தோடு செய்தீங்க. ஆனால் இன்றைக்கு பார்க்கும் பொழுது சோர்வின் ஆவிகள் வந்து, அமலேக்கனுடைய ஆவிகள் வந்து சிறைப்பிடித்து பாகாலுடைய கிரிகைகள் உங்களுக்கு விரோதமாக செயல்பட்டனால அப்படியே அடிமையாகி கொண்டிருக்கிறீங்க. ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீ எழும்பு மகனே, நீ எழும்பு மகனே என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை ஆயிரம் மடங்கு உயர்த்தும்படிக்கு. அல்லேலூயா. அவர் காட்டின வழியில நீ ஓடும் பொழுது நிச்சயம் நீ சகலவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். நிச்சயம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு பெரிய நன்மையை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் இந்த கானானை காட்டி கொடுத்தார். அந்த கானானிலே கூட்டிக் கொண்டு போனார். எப்படி என்று சொன்னால், கழுகு குஞ்சுகளை தோளில் சுமந்து கொண்டு வந்த போல அவர் ஒரு பாதையை வைத்து அழகாக கூட்டிக் கொண்டு போய் காட்டி கொடுத்தார். அதை சுதந்திரிக்க பண்ண உதவி செய்தார். மோசேக்கு காட்டினார், பாரு, நான் உன் ஜனங்களுக்கு கொடுக்கிற அந்த கானானை பாரு. தெய்வ பிள்ளையே, ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார் அல்லவா? உனக்கு வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார் அல்லவா? சந்தேகப்படாத. நிச்சயம் இந்த ஆண்டுல நீ அற்புதத்தை காண போகிறாய். மகனே, நீ சந்தேகப்படாத. அவர் காட்டின வழியில நில்லு. அவருடைய வேலை, அவர் உனக்கு வைத்திருக்கிற வேலையை நீ உண்மை உத்தமமாக செய்து பாரு. ஆண்டவர் உன்னை கனப்படுத்த. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வாரானால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். கனம், தேவன் கொடுக்கிற கனம். ராஜாக்கள் மத்தியில உன்னை உட்கார பண்ணுவார். உன் சந்ததியை வாலாக்காமல் தலையாக்குவார். அவ்வளவாக அவர் மகிமைப்படுத்துவார். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். ஒரு குடும்பம் தெரியும் எனக்கு. ஆண்டவர் அழைத்தார், அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். அந்த மகனுக்கு அநேக திட்டங்களை கொடுத்தார். ஆனால் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யாதபடிக்கு தகப்பனார், அந்த பிரதருடைய தகப்பனார் ஊழியக்காரர், ஆண்டவருடைய சித்தங்களை செய்யாதபடிக்கு அவர் வைத்திருந்த அந்த வேலையை உண்மை உத்தமமாக செய்யாத குடிகாரனாக மாறிவிட்டார். அந்த தலைமுறைகளை பார்க்கும் பொழுது வேதனை, கண்ணீர். இன்னைக்கு பார்க்கும் பொழுதும் அந்த குடும்பத்தில் லாஸ்ட் வேதனை கண்ணீர் மாத்திரமல்ல, அந்த பிரதருடைய மகன் ஒரு மென்டல் ரீதியில் அவர் மாறிவிட்டான்.
ஏன் உங்களிடத்திலே சொல்கிறேன் என்று சொன்னால், ஆண்டவர் ஊழியத்தை வைத்திருக்கிறார். ஆண்டவர் ஊழியத்தை வைத்திருக்கிறார், தேசங்களை வைத்திருக்கிறார். அதை நாம் செய்ய வேண்டும் உண்மை உத்தமமாக. ஆயிரம் மடங்கு கர்த்தர் உங்களை உயர்த்தப் போகிறார். கண்களை மூடுமா? உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம். இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீங்க. இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு பிதாக்களுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதங்கள் இன்றைக்கு இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆயிரம் மடங்கான நன்மைகள் ஆசீர்வாதங்களை கொடுத்ததற்காக நன்றி. வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாத மட்டும் நீர் பெருக பண்ணினதற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்புகள், கட்டுகள், பலவானுடைய கிரிகைகள், அந்தகாரத்தினுடைய கிரிகைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் வெளியேறி போகட்டும் ஆண்டவரே. ஆயிரம் மடங்கான நன்மைகள், தெய்வீக ஆசீர்வாதங்கள், நல்ல சுக பல ஆரோக்கியம் ஒவ்வொரு குடும்பத்தின் மேல் இறங்கி வருவதாக இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.